நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார் சதுர்த்தி எப்போ வருது, எந்த டைமில் வந்து நம்ம சிலையை வாங்கணும், எந்த டைமில் வந்து காலையில் மாலையில் பூஜை பண்ணுறது சரியான நேரம்ன்றதை பார்க்கலாம். அதற்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை செய்கிறதுக்கான விரத பலன்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி என்பது மிகவும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் சகல தடைகளையும் நீக்கும் கடவுளான விநாயகரை வழிபடுவதும் அவரது பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளை பூமியில் அவதாரம் எடுத்த நாளை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகின்றோம். விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுகின்றது. ஒரு வருடத்தில் பனிரெண்டு சங்கடஹர சதுர்த்தி வரும். இவை அனைத்தும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் விநாயகர் சதுர்த்தி அன்று அன்று மட்டுமாவது விரதம் இருந்து நம்ம விநாயகரை மனதார வழிபட்டால் வருடம் முழுவதும் வரும் பனிரெண்டு சங்கடஹர சதுர்த்திகளில் விரதம் இருந்த பலன்கள் கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை வாங்கி வந்து பிரதிஷ்டை செய்து விநாயகருக்கு விருப்பமான அருகம்புல், கொழுக்கட்டை, மோதகம், அவல் பொரி, கடலை பழங்கள் படைத்து வழிபடு வழிபாடு செய்வார்கள். விநாயகர் பூஜை முடிந்ததும் மூன்று அல்லது ஐந்து நாட்களில் வீடுகளில் வைத்து வழிபட விநாயகர் சிலைகளை பொது இடத்தில் வைத்து பூஜை செய்து ஊர்வலமாக எடுத்து சென்று நீர்நிலைகளில் கரைப்பது வழக்கம். பிள்ளையார் சிலையை வாங்கும்பொழுது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சிலையை வாங்கும்பொழுது கிரீடத்துடன் வாங்குவது சிறப்பு. வீட்டிற்கு அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும், செல்வம் பெருகும்ன்றது சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அமர்ந்த நிலையில் இருக்கும் சிலையை வாங்கணும். அதற்கூடவே வந்து பார்த்திங்கன்னா எலியும் இருப்பது போல் வாங்கணும். நின்றவாறு இருக்கும் சிலையை வந்து நம்ம வாங்கக்கூடாது. அது வந்து வீட்டில் வந்து கஷ்டத்தை கொடுக்குன்றது சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சிலை வந்து சிலை வந்து தும்பிக்கை வந்து இடது பக்கமாக இருக்கிறது வந்து வாங்கினீங்கன்னா வெற்றியை தரும்ன்றது சொல்லுவாங்க. அதே வந்து விநாயகர் சிலை வந்து வலது புறமாக இருப்பது போல் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த மாதிரி வாங்கக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா கோபத்துடன் இருக்கிறது, பிடிவாதமாக இருக்கிறது, இன்னொன்று நம்மளுடைய நெ கோரிக்கைகள் வந்து நிறைவேறத்துக்கு வந்து ரொம்ப தாமதமாகுன்றது சொல்லுவாங்க வலது பக்கம் இருக்கிறது. அதனால் வலது பக்கம் தும்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்கிற பிள்ளையார் சிலையை வாங்க வேண்டாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வாங்கும் சிலையை மனையில் தான் வாங்க வேண்டும். அந்த மனையில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம மஞ்சளில் மொழுகிட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் வைத்த பின்னரே வந்து நம்ம சிலையை வாங்கிட்டு வரணும். வெறுமனே வாங்கிட்டு வரக்கூடாது. சிலையை வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து வலது கையால் தான் நம்ம முதல்ல அதை வாங்கணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா வலது கையால் எடுத்துகிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா ரெண்டு கையால் பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு வரணும். இடது கையால் எடுத்துகிட்டு வரக்கூடாது. அடுத்தது வீட்டிற்கு சிலையை நம்ம கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த வாசற்படியில் வந்து தீப ஆராதனை செஞ்சதுக்கப்புறமே நம்ம சிலையை உள்ளே கொண்டு போகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கும் விநாயகர் சிலையை நம்ம வச்சு நம்ம பூஜை செய்யும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் விரட்டப்படும். வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து விநாயகர் வந்து ஆசீர்வாதம் செய்வார்ன்றது அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வெற்றியே கொடுக்கும். அதுக்கப்புறம் வாழ்க்கை வந்து முன்னேற்றமாகவே இருக்குன்றதுனால தான் நம்ம வந்து விநாயகர் சிலையை அன்றைக்கி வீட்டில் வச்சு பூஜை செய்யணும் அப்படின்றது சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை கூடவே வ எலி வாகனம் இருப்பது அவசியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பல் அங்குசம் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஒரு கையில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கணும். நான்காவது கையில் வந்து பார்த்திங்கன்னா மோதகம், தும்பிக்கை எடுப்பது போன்று இருக்க வேண்டும். இந்த மாதிரி எல்லாம் செக் பண்ணிவிட்டு பிள்ளையார் சிலையை வாங்குறது ரொம்பவே உத்தமமானது. அடுத்தது பார்த்திங்கன்னா விநாயகர் சிலையை நம்ம அந்த மனையில் வச்சு பூஜை செய்யும் பொழுது வேறு எந்த சிலைகளும் வந்து பிள்ளையார் பக்கத்தில் வச்சு நம்ம பூஜை செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரே ஒரு ஆண் பிள்ளை இருந்தாங்கன்னா பிள்ளையாரை வந்து ரெண்டு பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து வைக்கணும். ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கிற வீட்டில் வந்து ஒரு பிள்ளையார் மட்டும் வாங்கிட்டு வந்து வைக்கக்கூடாது, பையனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் வாங்கிட்டு வர மாதிரி இருந்ததுன்னா சின்ன சின்ன பிள்ளையாரை ரெண்டு வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம பூஜை செய்கிறது வந்து நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்கன்றது அர்த்தம். vinayagar chaturthi ஆரம்பிக்கும் நேரம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா vinayagar chaturthi திதி ஆரம்பிக்கின்றது. செப்டம்பர் ஆறு வெள்ளிக்கிழமை மாலை மூன்று ஒன்று மணிக்கு தொடங்கி முடியும் நேரம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தேழு மணிக்கு முடிகின்றது. பூஜை செய்ய நல்ல நேரம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி காலை பதினோரு மணி முதல் மதியம் ஒன்று முப்பத்தி நாலு மணி வரை பூஜை செய்ய உகந்த நேரம். மாலை நேரம் பார்த்திங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேல் வ ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார நம்ம பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம் மாலை நேரத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலையை வாங்கும் நேரம் பார்த்திங்கன்னா காலை ஒன்பது மணிக்குள்ளார நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒன்பது மணிக்குள்ளார வாங்கிட்டு வந்து இல்லை ஒன்பது மணிக்கு ஷார்ப்பாக நீங்கள் வீட்டில் பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து வைக்கிறது வந்து ரொம்ப நல்ல நேரம். அந்த நேரத்தில் சிலையை வாங்குறது வந்து ரொம்ப சிறப்பு.
பூஜை செய்யும் முறை பார்த்திங்கன்னா, அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு அப்புறம் விநாயகர் சிலையை வீட்டிற்கு வாங்கி வ வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையிலெல்லாம் பூக்களால் அலங்காரம் பண்ணி பூஜை அறையெல்லாம் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி அழகாக வச்சிடணும். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வரும் சிலையை வந்து மனை அல்லது நம்ம மனையில் நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி மனையில் மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வாங்கிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் சிலையை வீட்டின் வடகிழக்கு திசையிலே வைக்க வேண்டும். விநாயகர் சிலையை மேற்கு நோக்கி இருக்கும் வகையில் இருக்க வேண்டும். நீங்கள் வாங்கிட்டு வந்த சிலை வச்சு நீங்கள் பூஜை செய்கிற இடம் வந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலையை வந்து பிரதிஷ்டை செய்த பிறகு அதை அங்கிருந்து அகற்றக்கூடாது. கரைப்பதற்கு முன்னாடி அப்போ தான் வந்து நீங்கள் அந்த சிலையை வந்து அகற்றி அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சிலையை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நீர்நிலைகளை கரைக்க வேண்டும். அதுக்கப்புறம் சிலையை வாங்கும் பொழுது கண்கள் தனியாக தருவாங்க. அதை வந்து நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் அந்த கண்களை நம்ம பதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். பிறகு சிலைகளுக்கு மஞ்சள் குங்குமம், சந்தனம், விபூதி வச்சு நம்ம அலங்காரம் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருக்கிற தங்க நகைகள் ஏதாவது இருந்தால் பிள்ளையாருக்கு சாற்றி நம்ம அழகு பார்க்கலாம். பிறகு எருக்கம்பூ மாலை, அருகம்புல், அதுக்கப்புறம் குன்றின் மணிகள், தொப்பையில் வந்து ஒரு ரூபாய் நாணயம் வைக்க வேண்டும். அப்புறம் பிள்ளையார் குடையை வைத்து பூக்களால் அலங்காரம் அலங்காரம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனைகள் செய்ய வேண்டும். பிள்ளையாருக்கு நம்ம முதல்ல பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம நம்மளுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் பூஜையை ஸ்டார்ட் பண்ண வேணும். நம்ம வேறு எந்த பூஜை செஞ்சாலும் ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளையாரை தான் நம்ம வணங்கிட்டு செய்வோம். ஆனால் பிள்ளையாரை கும்பிடும்போது வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை செய்யும் பொழுது அது தடங்கள் இல்லாமல் முடியுன்றது சொல்லுவாங்க. நெய்வேத்தியம் என்ன வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, தலை வாழை இலை போட்டு அதில் வந்து சுண்டல், கொழுக்கட்டை, வடை, பாயாசம், இனிப்பு வகைகள், அப்பம், லட்டு, பழங்கள், அவல் பொரி கடலை வைத்து நம்ம பூஜை செய்யணும். அது கூடவே பார்த்திங்கன்னா கரும்பு, மக்காச்சோளம், வெள்ளங்காய், கொய்யாக்காய், ஆப்பிள், மாதுளை, உங்கள்கிட்ட என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அது எல்லாமே வைக்கலாம். அதுக்கப்புறம் கம்பு, சோளம், வாழைப்பழம், வாழைத்தாறு, வாழைக்கன்று எல்லாமே வச்சு நம்ம அதை படைக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் எதுவும் வச்சு செய்ய முடியலனாலும் ஒரு டம்ளர் காய்ச்சின பால், ஒரு கைப்பிடி அருகம்புல், ஒரு கை ஒரு கைப்பிடி எருக்கம்பூ மாலை நம்ம வச்சு நம்ம சாற்றி நம்ம பிள்ளையாரை வணங்கும் பொழுது அவர் எல்லா விதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுப்பார். நம்மளுடைய வேண்டுதல்களும் நிறைவேற்றுவார். பிறகு விநாயகர் துதி பாடவும் செய்யலாம் அல்லது கேட்கவும் செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக, ஓம் ஏக்தந்தை வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரசோதயாத் என்ற மந்திரத்தை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை எழுதலாம், இல்லை சொல்லவும் செய்யலாம். இந்த மந்திரம் சொல்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா செல்வம் பெருகும், நிம்மதி நிலவும், தடைகள் விலகும்.
நம்ம பிள்ளையாருக்கு வந்து இலைகள் மூலயமா நம்ம அர்ச்சனை பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த இலைகளுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நாலு அஞ்சு இலைகளுக்கு மட்டும் அதுக்கான பலன்கள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். வில்வ இலை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணும் பொழுது பிள்ளையாருக்கு வாழ்க்கையில் சந்தோஷம், வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். அதுக்கப்புறம் அருகம்புல் வந்து அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இலந்தை இலை வந்து கல்வியில் மேன்மை அடையும். அதுக்கப்புறம் எருக்கம் இலை கருவில் உண்டாகும் குழந்தை பாக்கியம், குழந்தை வந்து பாதுகாப்பாக இருக்கும். மாதுளை இலை வந்து புகழ் கிடைக்கும். அரச இலை உயர் பதவி கிடைக்கும். ஜாதி மல்லி இலை சொந்த வீடு கட்டும் பாக்கியம் கிட்டும். வீட்டில் வழிபாடு செய்த பின்னர் கோவிலுக்கு சென்று நம்ம வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் சதுர்த்தி நாளில் நம்ம சந்திரனை வந்து வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா தோஷம் வந்து சேரும் என்றது நம்பப்படுகின்றது. பிள்ளையார் சிலை வைத்து நம்ம மூன்று நாள் கழித்து பூஜைகள் எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூன்று நாளுமே வந்து தீப தூப ஆராதனைகள் செய்யணும். நெய்வேத்தியங்கள் செஞ்சு ஏதாவது ஒன்று வச்சு நம்ம செஞ்சு நம்ம வழிபாடு செய்யலாம். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இறுதி நாள் அன்று கற்பூர ஆராதனைகள் செய்து பின்னர் அருகில் இருக்கும் நீர்நிலைகளை வந்து கரைப்பது சிறப்பு. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறு, குளம், கடல் எதுவுமே இல்லைனாலும் உங்கள் வீட்டிலே வந்து பெருசாக ஏதாவது பெரிய பாத்திரம் இல்லை டப்பா அந்த மாதிரி ஏதாவது தண்ணி பிடிச்சி அதில் அந்த சிலைகளை போட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து நம்ம செடிங்களுக்கு ஊற்றலாம். அதுக்கப்புறம் கால் படாத இடத்துல நம்ம அந்த தண்ணியை எடுத்து ஊற்றலாம். மண்ணாக இருந்துச்சுன்னா நம்ம செடிங்களுக்கு உரமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பிள்ளையார் சதுர்த்தி இருக்கிறதுனா விரதம் இருக்கிறதுனால பலன்கள் பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் கிட்டும். விநாயகர் பெருமானை நம்ம வழிபடும் போது துன்பங்கள் விலகும், தடைகள் அனைத்தும் விலகும், நவகிரக தோஷம் சர்ப்ப தோஷம் விலகும், சனி பகவானால் ஏற்படும் தொல்லைகள் அகலும், திருமண தடை, காரிய தடை, வறுமை ஒழியும், கடன் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும், சகல விதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீ விரும்பாத துன்பமே உனக்கு வரும்பொழுது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா? நல்லது நினை, நல்லதே நடக்கும் என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.